அரசு போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள் சுமார் எழுபதாயிரம் பேர் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். இவருடைய பிரச்சனைகளுக்காக அதை அடிப்படையாக கிராஜுவிட்டி, பிஎஃப், லீவ் சம்பளம், பென்ஷன், கம்யூட்டேஷன் இந்த பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராட்டம் நடத்தப்பட்டு சமீபத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் அரசு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாயை இப்பொழுது வழங்கியிருந்தாலும் கூட இன்னும் குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக இன்னும் ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பென்ஷன் திட்டத்திற்கான பேசிக்கான ஒரு திட்டம் இல்லாத நிலையில் என்றைக்கு இந்த பென்ஷன் திட்டம் நிறு நிறுத்தப்படுமோ என்ற ஒரு அச்சத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் தொழிலாளர்களுடைய குடும்பங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்றைக்கு போராடி சில காரியங்களை வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கிராஜுவிட்டி இன்னும் கிடைக்க வேண்டியது இருக்கு, இப்போ லீவ் சம்பளம் கிடைக்க வேண்டியது இருக்கு, இன்னும் அதில் எல்ஐசி, ஹவுசிங் சொசைட்டி, மற்றபடி பிஎஃப் இதுக்கெல்லாம் செலுத்த வேண்டிய பணமெல்லாம் இன்னும் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலாக செலுத்த வேண்டிய அரசாங்கம் போக்குவரத்து கழகங்கள் செலுத்த வேண்டிய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தொழிலாளர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தின் ஊதிய ஒப்பந்தத்தின் பலன்கள் இதுவரையில் வழங்கப்படவில்லை. தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், இந்த திட்டத்துக்கு ஒவ்வொரு செட்டில்மெண்ட்லையும் வழங்க வேண்டிய அந்த ஊதிய ஒப்பந்தத்தினுடைய பலன்கள் இதுவரையிலும் வழங்கப்படவில்லை. அதோடு மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து டிஏ நிலுவைத் தொகை நிற்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரியிலிருந்து இதுவரையிலும் வழங்கப்பட வேண்டிய இருபது பர்சன்ட் டிஏ உயர்த்தி கொடுக்காமல் அவர்களுக்கு நிலுவைத் தொகையும் வழங்கப்படாமல் எழுபதாயிரம் தொழிலாளர்களும் இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போக்குவரத்து துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கென மருத்துவ திட்டம் எந்த திட்டமும் இல்லாத நிலையில் தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு மருத்துவ திட்டத்தை இந்த அரசாங்கம் கொடுப்பதற்கு தயங்கி தயங்கி கொண்டிருக்கிறது. இதனால் வயதான காலத்தில் கடுமையான நோய்களுக்கு ஆட்பட்டு வந்து எந்த விதமான பரிகாரமும் இல்லாத நிலையில் ஓய்வூதியர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் சொல்லணும்னு சொன்னாக்க தொகுப்பூதியம் கொடுக்குறாங்க. அந்த தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஓய்வு பெற்றதற்கு பிறகு தொடர்ந்து பிடிச்சிட்டு இருக்காங்க, அந்த தவணையை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மூணு நாலு வருஷம் வரையிலும் கூட அந்த அமௌண்ட்டை கொடுக்காம இருக்கிறாங்க. அப்படி கொடுக்காமல் இருந்தும் கூட பதினஞ்சு வருஷம் அந்த தவணை வந்து முடிஞ்சும் கூட அது தொடர்ந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரலும் அந்த தவணையை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டியதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அவனுக்கு கிடைக்க வேண்டியதையே கொடுக்காமல் அதில் ஒரு மைனஸ் ஆகுது. அது மாதிரியான இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அதே போல் இந்த திட்டம், பென்ஷன் திட்டம் என்பதை அரசு ஏற்று நடத்தாமலோ அல்லது மாற்று திட்டத்தை உருவாக்காமல் இன்னும் கால காலம் கடத்தி கொண்டிருப்பார்களே ஆனால் ஓய்வூதியர்களுடைய நிலைமை மிக மோசமான நிலைமை. ஆனால் இன்னைக்கு அரசாங்கம் சொல்லுது, ஓய்வூதியர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் வந்து கொடுத்த ஓய்வூதியம் ஊதிய உயர்வின் காரணமாக தான் நாங்கள் வந்து ஃபேரை ஏற்றிருக்கோம்னு சொல்கிறாங்க. அது ஒரு பொய்யான தகவலை சொல்கிறாங்க. எங்களுக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை செட்டில்மெண்ட் இருக்குது. அதுலேயும் இந்த அரசாங்கம் வந்து சொன்னால் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த செட்டில்மெண்ட்டே போடுறாங்க. அப்படி இருந்தும் கூட எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஓ ஊதியத்தினால தான் வந்து ஃபேர் ஏற்றப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவலை, பொய்யான தகவலை மக்கள் மத்தியில் பரப்புகிறாங்க. மக்கள் மத்தியில் நாங்களும் கஷ்டப்படுறோங்கிறத நாங்களும் எடுத்து சொல்லியிருக்கோம். அதனால் மக்கள் மத்தியில் அந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்பது எடுபடாது. இருந்தாலும் கூட இந்த அரசாங்கம் இதோடு நிறுத்திக்கொண்டு தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளை முறையாக வழங்கப்பட வேண்டும். இந்த ஓய்வூதிய திட்டத்தை முறையாக வந்து செயல்படுத்த வேண்டும். பத்மநாதன் கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பத்மநாதன் கமிட்டி ஊதிய உயர்வு சம்பந்தமாக பேசி ஓய்வூதியர்களுக்கும் அந்த ஓய்வூதிய உயர்வு கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் வேறு வழி இல்லை. இந்த அரசாங்கத்தினுடைய முரண்பாடான கொள்கைகளை எதிர்த்து போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.